ஓகே. மேற்கு வங்கத்தில் கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் தொடர்வண்டி விபத்தில் ஏராளமானோர் இறந்திருக்கிறார்கள். பல பேர் பலத்த காயமடைந்திருக்கிறார்கள். இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாயும், படுகாயமடைந்தவர்களுக்கு 2.5 லட்சம் ரூபாயும், சிறிய காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் எப்பொழுதும் மோடி அரசு அறிவிப்பது போல் இப்பொழுது அறிவித்திருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸில் 288 பேர் இறந்தார்கள். தொடர்ந்து விபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அஸ்வின் என்ற ரயில்வே துறை அமைச்சர் மிகவும் எளிதாக இதையும் கடந்து போக முடியும் என்று இது விபத்து என்று சொல்லுகிறார். லட்சக்கணக்கான கோடிகளை ரயில்வே துறைக்கு நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கப்படுகிறது. ஆனால் அதை சரியாக பாதுகாப்புக்காக பயன்படுத்துகிறார்கள் என்ற கேள்வியை கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்குவதற்கு பதிலாக, பாதுகாப்பிற்கு செலவு பண்ணுவதற்கு பதிலாக ஆடம்பர வீடுகள் கட்டுவதும், சுற்றுலா மாளிகை கட்டுவதும், அந்த சுற்றுலா மாளிகை பங்களா வீடுகளுக்கு விலை உயர்ந்த பர்னிச்சர்களை வாங்குவதிலும் இவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். பாதுகாப்பு குறைபாடுகள் உள்ள இடத்தில் இவர்கள் கவனம் செலுத்தவில்லை என்று தொடர்ந்து 6 ஆண்டுகளாக சிஏஜி அறிக்கை சொல்லுகிறது. ஆனால் மெத்தன போக்கோடு இப்படி விபத்துகளை தொடர்ந்து பாஜக அரசு அனுமதித்து வருகிறது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக இருந்தவர், ரயில்வே துறை அமைச்சராக இருந்த ஓ.வி. அழகேசன் அவர்கள் அரியலூர் விபத்து ஏற்பட்டவுடன் பதவியை ராஜினாமா செய்தார்.
சாஸ்திரி கூட சாஸ்திரி.
சாஸ்திரி அவர்களும் ராஜினாமா செய்திருக்கிறார். மம்தா பானர்ஜி ரயில்வே துறை அமைச்சராக இருக்கும் பொழுது விபத்து நடந்தவுடன் ராஜினாமா செய்தார். நிதிஷ்குமார் அவர்கள் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தபோது ராஜினாமா செய்தார். ஏன் பாஜக அமைச்சர்கள் மட்டும் ராஜினாமா செய்ய மறுக்கிறார்கள், பிடிவாதமாக இருக்கிறார்கள்? அதிகார வெறி என்பது இதன் மூலமாக தெரிகிறது.
ஆகவே இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட விபத்துகளை தவிர்க்க வேண்டும். சிஏஜி சொன்ன அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். லட்சக்கணக்கான கோடிகளை பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்படுகிறது. அந்த நிதியை பாதுகாப்பிற்காக, ரயில்வே பயணிகளின் பாதுகாப்பிற்காக பயன்படுத்த வேண்டும். ஏற்கனவே நாங்கள் கர்நாடகாவை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சோமண்ணா அவர்களை ஜல் சக்தி மிஷனாக நீர்வளத்துறை அமைச்சராக நியமிக்கும் போது காங்கிரஸ் பேரியக்கம் கடுமையாக எதிர்த்தது. வாதி பிரதிவாதி, தமிழ்நாடு வாதி பிரதிவாதி கர்நாடகம், பிரதிவாதியை போய் எப்படி அமைச்சராக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்பினோம். இப்பொழுது அவர் என்ன சந்தேகப்பட்டோமோ அதே போன்று இப்பொழுது அவர் மேகதாது விஷயத்தில் கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் ஒரு செங்கல்லை கூட மேகதாதுவில் வைக்க முடியாது, நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆகவே இதை மோடி அரசு உடனே அவரை திரும்ப பெற வேண்டும். தென்சென்னை மத்திய மாவட்டத்தின் சார்பாக எங்களுடைய காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் முத்தழகன் அவர்கள், இளபாஸ்கரன் அவர்கள் ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள். சிஐடி நகர் முதல் உஸ்மான் சாலை வரை கட்டப்பட்டுள்ள பாலத்திற்கு தியாகசீலர் கக்கன் பெயரை வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக
மாண்பு முதலமைச்சருக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறோம். அந்த பாலத்திற்கு தியாகசீலர் கக்கன் மேம்பாலம் என்று வைக்க வேண்டும் என்று. அதே போன்று தொடர்ந்து சட்டப்பேரவையில் ராமானுஜரை பற்றி நாங்கள் பேசி வருகிறோம். இன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ராமானுஜர் தொலைக்காட்சி தொடரை எழுதிய கலைஞர் அவர்கள் அந்த வடிவமைப்பை, வரலாற்று சிறப்புமிக்க தொடரை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று ராமானுஜர் பெயரில் ஒரு விருதளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறோம். அதையும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆன்மீகவாதிகளுக்கு ராமானுஜர் விருது என்று அளிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைக்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள் அண்ணன் அழகிரி, அண்ணன் EV K. Elangovan, அண்ணன் திருநாவுக்கரசர், அண்ணன் தங்கபாலு, அண்ணன் கிருஷ்ணசாமி போன்ற தலைவர்கள் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் விஷ்ணு பிரசாத், மாவட்ட தலைவர்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறோம். அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் தேர்தல் குழுவின்று கூட்டம் நடந்தது காலையில். வருகின்ற 22 அல்லது 23ஆம் தேதி விக்கிரவாண்டியிலே கூடி எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்க தோழர்களை அழைத்து ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் நடத்த இருக்கிறோம். விக்கிரவாண்டி தேர்தலில பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெறுவார். காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் எங்களுடைய தோழர்களை அழைத்து வீடு வீடாக நாங்கள் வாக்கு சேகரிக்க இருக்கிறோம். வேற என்ன சொல்லணுமா? முடிச்சுக்கலாமா? Right, okay.
போட்டியிடாத பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதிமுகவுக்கு எங்கே இருந்தோ கட்டளை வந்திருக்கிறது, நீங்கள் போட்டியிட வேண்டாம் என்று. அவர்கள் மறைமுகமாக பாஜக பாமக வேட்பாளர்களை ஆதரிப்பதற்கு 100% வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, சூழ்ச்சி செய்யறாங்க
அவங்க சொல்ற காரணம் இந்த மாதிரி பணபலம் இந்த மாதிரி தானே சொல்றாங்க.
இதை நாங்க சொல்லல, அவங்க கட்சியில இருந்த டிடிவி தினகரன்லாம் இன்னைக்கு ஒரு செய்தியை பதிவு பண்ணியிருக்கார்.
திமுக, சூழ்ச்சி செய்து அதனாலதான் நாங்க வந்து கண்டிப்பா ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் நாங்க இங்கிருந்து இந்த எலெக்ஷனே நாங்க வெளியே வந்துட்டோம். இப்படி ஒரு சூழ்ச்சியில நம்ம சிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜெயக்குமார் சொல்றாரு இந்த விக்கிரவாண்டி தேர்தல்.
என்ன சூழ்ச்சி? அப்ப அவரே சொல்றாரு, நம்ம பாமகவுக்கு எதிராக பாஜக எதிராக வேட்பாளர் போடக்கூடாதுன்ட்டு அவரே ஒத்துக்கொள்ளுகிறார். பி டீமா இருக்காங்க அவங்க அவங்களுக்கு.
இல்ல, திமுக வந்து இடைத்தேர்தலை வந்து அராஜகம் பண்ணி வாக்கு சேகரிக்கும், கூடுதல் செலவழிக்கும், அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்க.
அப்ப அதிமுக காலங்களில் நடந்த இடைத்தேர்தல்கள்லாம் அவங்க இப்படி தான் செஞ்சாங்களா? இதே விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் வரும்போது அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கார், முத்தழகன் முத்துச்செல்வன். அவர் எப்படி வெற்றி பெற்றாரு? அப்ப அவர்களுக்கு ஒரு நீதி, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நீதியா?
என்னென்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து இப்ப வந்து பெரிய போராட்டம் தமிழகம் முழுவதும் அனௌன்ஸ் பண்ண போறோம். இந்த மாதிரி எந்த அபிஷியல்ஸுக்கும் இங்க சேஃப்டியே கிடையாது தமிழ்நாட்டுல, எந்த ஆபீசர்ஸ்க்கும் சேஃப்டியே இல்லை.
முதல்ல பாஜக இருக்க பெண்களுக்கு அவரை பாதுகாப்பு கொடுக்க சொல்லுங்க, அதற்கு பிறகு வரட்டும். அவங்க பெண்கள் நிர்வாகிகளுக்கு முழுமையா நான் பாதுகாப்பு கொடுப்பேன்னு பேச சொல்லுங்க அவரை.
பிரியங்கா காந்தி அவர்கள் வயநாட்டுல போட்டியிட இருக்காங்க.
மாவட்ட தலைவர்
காலையில கார்கேஜி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க?
பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறார். வயநாடு என்பது எங்கள் தலைவர் ராகுல் காந்தியுடைய தொகுதி. அவர் சொல்லியிருக்கிறார், நான் ரேபரேலிக்கு மட்டுமில்லை அதையும் சேர்த்து பார்ப்பேன் என்று.
தலைவர் ஜெயக்குமார் விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணை போயிட்டு இருக்குது. திருப்தியா இருக்குதா? நேற்று ட்ரோன் மூலமா அந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
எங்களுடைய கோரிக்கை தீர புலன் விசாரணை செய்ய வேண்டும். உண்மையான குற்றவாளி யார் என்று சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும்.
சார், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்கு.
தொடர்ந்து கொலைகள், நேற்று மட்டும் ஒரே நாள் 7 கொலை நடந்திருக்கு சென்னையில, சென்னை உட்பட.
நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மாண்பு முதலமைச்சரிடம் இரும்பு கரம் கொண்டு கூலிப்படைகளை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். சொந்தக்காரக்குள்ளேயே நிலத்தகராறுக்கு கொலை பண்ணிக்கிறாங்க, காதல் பிரச்சனையில கொலை பண்ணிக்கிறாங்க, சாதி மத மறுப்பு திருமணத்துல கொலை பண்ணிக்கிறாங்க. இதுக்கும் சட்டம் ஒழுங்கு என்ன பிரச்சனை இருக்கு? ஒரு கேங்ஸ்டர் இன்னொரு கேங்ஸ்டர் கூட மோதிக்கிறான் அப்படின்னா சட்டம் ஒழுங்கு வேடிக்கை பார்க்குது, காவல்துறை வேடிக்கை பார்க்குதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த ஒரு கொலைகள்லாம் எப்படி நடந்தது நீங்க ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் வர செய்தியை படிச்சாவே தெரியும். சொந்த பிரச்சனைக்கு கொலை, நில பிரச்சனைக்கு கொலை, காதல் பிரச்சனைக்கு கொலை, சாதி மறுப்பு திருமண கொலைன்னா இங்க கவர்மெண்ட் என்ன பண்ணதில்ல, போலீஸ் என்ன பண்ணும்? ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கான், ரெண்டு பேரும் கொலை பண்ணிக்கிறான்.
ஆகையால இதை இன்னும் தடுக்கணும். எங்களுடைய கோரிக்கை, காங்கிரஸ் பேரியக்கத்தோட கோரிக்கை என்னன்னா, இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட படுகொலைகளை அனுமதிக்க முடியாது.
காஞ்சிபுரத்தில் ஒரு பெண் காவலரா அவர் கணவரே வெட்டியிருக்காரு. அது காக்கி உடையில இருக்கும் போதே வந்து இதை எப்படி பாக்குறீங்க? இது வந்து கொலை இல்லையா அப்படின்னு? அதாவது குடும்பம் ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான் இருந்தாலும் வந்து காக்கி உடையில
ஏங்க, அவங்க குடும்ப பிரச்சனை இருக்கிறது கவர்மெண்ட் என்னங்க பண்ணோம், ஆட்சி என்ன பண்ணோம், முதலமைச்சர் என்ன பண்ணுவார்?
இல்ல, அந்த அளவுக்கு வந்து காவல்துறை மீது மதிப்பு குறைஞ்சு போச்சா, மக்கள் அந்த பயம் போச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது அவங்க குடும்ப பிரச்சனைங்க, குடும்ப பிரச்சனையா பாருங்க.
சார், கடந்த முறை நடைபெற்ற ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக ஜனநாயகத்தை படுகொலை செய்தது. அதே தான் இப்பவும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் செய்யும். அதனால நாங்க
எங்க ஈரோடு சட்டமன்ற தலைவர் எங்க தலைவர் தான் இங்க உட்காந்துருக்காரு.
ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு சார்.
இருங்க
அது சொல்லியிருக்காரு அவரு.
ஏங்க,
ஜெயக்குமார் நேற்று சொன்னார்.
இல்ல நீங்க ஈரோட்டில் நடந்த எலெக்ஷனில் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் ஜனநாயகத்தை காப்பாற்றியது. ஆகவே நீங்கள் சொல்வது போல் ஜனநாயகத்தை நாங்கள் குலைக்கவில்லை. ஒழுங்காக ஓட்டு கேட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு முறை ஓட்டு கேட்டோம்.
இல்ல அவங்க வெற்றி பெற வரைக்கும் வாயை திறக்கல. நாங்க வெற்றி பெற்றவுடன் ஜனநாயக படுகொலை அப்படின்னாங்க. அது முன்னாடியே சொல்ல வேண்டியதானே.
காங்கிரஸோட பொதுக்குழு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் காமராஜர் அரங்கத்துல பல்வேறு விஷயங்களுக்கு வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டிருக்கு காங்கிரஸ். என்னன்னா வந்து திமுக வந்து அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறதா, இது வந்து காங்கிரஸ் சார்பில் இது ஒரு நன்றி உணர்வா எடுத்துக்கலாமா, இல்லைன்னா வந்து திமுகவோட ஆதரவு இல்லாம காங்கிரஸால தனியா ஊர்ஜித முடியல ஒரு
ஏங்க, நாங்க தொடர்ந்து வெற்றி கூட்டணியா திராவிட முன்னேற்ற கழகமும்
காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கு. அன்னைக்கு செயற்குழு யாரும் கூட்டணியை பத்தி பேசல. எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்தணும்னு தான் பேசணும். ஒவ்வொரு கட்சிக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்கு, மோட்டிவேட் பண்றதுக்கு உரிமை இருக்கு. மோட்டிவேஷனும் கட்டமைப்பை வலிமைப்படுத்தின ஸ்பீச் தான் எல்லாருமே பேசினாங்களே கண்டி யாருமே வந்து கூட்டணி பத்தி ஒருத்தர் கூட பேசல. தோழர்களும் பேசல, வந்த தலைவர்களும் பேசல. அதுக்கு தான் தவறா திரிச்சு போட்டாங்கன்னு நான் ஒரு மறுபரிக்கை கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட்.
வருங்காலங்களில் காங்கிரஸ் தனித்து இருக்குமா இல்லை சார்ந்து இருக்குமா?
சார்ந்தும் இருக்காது, தனித்தும் இருக்காது. நாங்கள் இந்தியா கூட்டணியை வலிமைப்படுத்துவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு
மிகவும் வலிமையா, பலமா, உண்மையா இந்த இந்தியா கூட்டணி இருக்கு. இந்தியா கூட்டணி வலிமை பெறும். Right, thank you. Bharatiya Janata கட்சியிலிருந்து ஓய்வு பெற்ற நீதிபதி திரு குணசேகரன் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறார். அவரை காங்கிரஸ் பேரியக்கம் வருக வருக என வரவேற்கிறது. அவருடைய உறுப்பினர் எண் பாஜகவில் 7939. வாங்க, பாருங்க பாருங்க. ஓகே, எல்லாருக்கும் அப்படியே கை கொடுத்துட்டு வந்துருங்க. வாழ்த்து பெற்றுங்க எல்லாருக்கும்.